வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ராவின் சட்டங்களில் பார்ட் 2 வீடியோ வந்து பார்ட் 2, பார்ட் 1 ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். பார்ட் 2 வந்து இது. பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. பார்ட் 1 பார்க்கலனாலும் பார்ட் 2 புரிய தான் செய்யும். இது என்னென்னா ராவின் சட்டங்களில் இரண்டாவது வகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா மெல்லினமாக ஓதக்கூடிய இடங்கள். மெல்லினமாக ஓதக்கூடிய இடங்களுக்கும் வல்லினமாக ஓதக்கூடிய இடங்களுக்கும் நான் ஷார்ட்கட்டாக வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு ஓகே தான். அது வந்து இதோட ஷார்ட்கட்டாக தான் அதில் போட்டிருப்பேன். அதில் நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம். இதில் என்னென்னா ரா கசரு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா நீங்கள் எப்படி ஓதணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். மெல்லினமாக ஓதக்கூடிய இடங்களுக்கு என்னென்னா ஒரு 5 வகையான சட்டம் இருக்குது. எப்படி நம்ம வந்து 5 வகையான சட்டம் வல்லினமாக ஓதுவதற்கு 5 வகையான வகைகளை பார்த்தோமோ அதே போல் மெல்லினமாக ஓதக்கூடியதாகவும் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆனால் அரைச்ச மாவே தான் திருப்பி திருப்பி அரைச்ச மாதிரி இருக்கும். பட் கொஞ்சம் எலாபரேட்டாக நம்ம படிக்கிறோம், அதாவது விளக்கமாக நம்ம படிக்கிறோம். அந்த ஷார்ட்கட்டில் ரொம்ப ஷார்ட்டாகவே நம்ம சொல்லியிருப்போம். ஷார்ட்ஸில் வந்து நம்ம யூடியூப் ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக போட்டிருக்கோம். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இதில் என்னென்னா மெல்லினமாக ஓதக்கூடிய ரா ஒன்றும் இல்லைங்க. அதாவது வல்லினமாக ஓதுவதுனா நம்ம என்ன படித்தோம், எப்படி வந்து காற்றை உள்ளே இழுத்து ரா வந்து நாக்கு வந்து என்னென்னா மேலே உள்ள இதில் வந்து படணும், பின்புறமாக செல்லணும். சரிங்களா? அந்த மாதிரிலாம் நம்ம படித்தோம் இல்லையா? அந்த சட்டத்தை கூட காமிக்கிறேன். இதுதான் இதில் படித்தோம் இல்லையா? ரா எழுத்தை உச்சரிக்கும் போது நாக்கின் பின் பகுதியை மேலே உயர்த்தி வாயின் உள்ளே காற்றை நிறுத்தி ஒலியை கனமாக தடிப்பாக வெளியிடுவது, அதுதான் வல்லினமாக ஓதுது. சரிங்களா? இந்த இடத்துல என்னன்னா அதே மாதிரி மெல்லினமாக ஓதுறதுல ராவோட எழுத்தை உச்சரிக்கும் போது நாக்கை வந்து இயல்பான நிலையில தான் வச்சிருக்கணும். மேலே தூக்குறதோ கீழே தூக்குறதோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்து நாக்கோட பின்பகுதியை உயர்த்தவும் கூடாது, நார்மலாக வைக்கணும். அந்த காற்றை அங்கே வந்து உள்ளிழுத்தும் இங்கே காற்றை வெளியிடணும். அதாவது லேசாக சத்தம் வந்து வெளியே வரணும். அதான் ரா. அதாவது ரீ. சரிங்களா? ரீ இர் அந்த மாதிரி சவுண்டு வந்து வரும். சரிங்களா? ரிஸ்க் ரிஸ்க். சரிங்களா? அங்கே வந்து ரிஸ்க் அந்த மாதிரி ஓதக்கூடாது. ருசிக் அப்படின்னு வாயை குமிச்சு ஓதக்கூடாது, இது தப்பு. பட் ரிஸ்க் ரிஸ்க் அந்த மாதிரி நம்ம ஓதணும். ரிஸ்க் அப்படின்னு நம்ம ஓதுறோம். சரிங்களா? அப்புறம் மஜ்ரிஹா ஃபிரவுன் இதெல்லாம் நார்மலாக ஓதும்போது வாய் வந்து என்னன்னா நல்லா நமக்கு வந்து நல்லா விரியும், வாய் வந்து விரியும், வாயை குமிக்க மாட்டோம். அப்படி வாயை விரித்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஓதணும். சரிங்களா? இப்போ நம்ம இதில் ஓதணும் அப்படின்னா மெல்லினமாக ஓதக்கூடிய இடங்கள் ராக்கு கசரா செய்யப்பட்டிருந்தால், கசரு செய்யப்பட்டிருந்தால் ஃபரிஹல் முஹல்லஃபூன், ஃபரிஹல் ஃபரிஹல் முஹல்லஃபூன். சரிங்களா? ஃப ரி ஹ ஃபரிஹ. சரிங்களா? ஃபரிஹல் முஹல்லஃபூன். அடுத்து ஏன்னா இங்கே ராக்கு கசர் செய்யப்பட்டிருக்கு நார்மலாக. சரிங்களா? நம்ம பார்த்தோம் இல்லையா, பரிக்கல் அப்படின்னு முதல்ல இருந்துச்சு வல்லினமாக ஓதல, பரிக்கல் பரிக்குல் பஸ்வர். ரெண்டாவது உள்ள ராக்கு தான் நம்ம அங்கே வல்லினமாக ஓதணும். முதல் உள்ள ராக்கு நம்ம மெல்லினமாக தான் ஓதணும், பரிக்கல் அப்படின்னு. ஓகேங்களா? ஓகேங்களா? பரிகல் பசர். ஓகேங்களா? அடுத்து அதே மாதிரி தான் இங்கே ஃபரிஹ ஃபரிஹ நார்மலாக ஓதணும். அப்புறம் ஃபரிஹானுன், ஃபரிஹானு, ஃபரிஹானுன், ஃபரிஹான், ஃபரிஹான். சரிங்களா? இங்கே வந்து நார்மலாக ராவை வைக்கணும். ரா ஃபரிஹான் இந்த மாதிரி ராவை வந்து ரொம்ப இதெல்லாம் குமிச்சி வல்லினமாக சொல்லக்கூடாது. இப்படி ரீ மெல்லினமாக ரீ சாதாரணமாக மெல்லினமாக சொல்லணும். அப்போ ராக்கு சுக்குன் செய்யப்பட்டு அதற்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு கசரு செய்யப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா ஃபிர்அவுன, ஃபிர்அவுன, ஷிர் அத்தன், ஷிர் அத்தன், ஷிர் அத்தன், ஃபிர்அவுன. சரிங்களா? இது நார்மலாக தான் இருக்கும். இதெல்லாம் நான் இதை சொல்லுங்கள், சொல்லி பாருங்கள், உங்களுக்கும் வரும். அதாவது நார்மலாக சொல்லணும். இங்கே வந்து ஃபிர்அவுன அந்த மாதிரி ஓதக்கூடாது. சரிங்களா? ஓகேங்களா? இங்கே வந்து நம்ம என்னென்னா ஃபிர்அவுன, சரிங்களா, ஷிர் அச்சன் அந்த மாதிரி தான் ஓதணும். அதே போல் இங்கே பாருங்கள், வக்ஃபின் காரணமாக இன்னொன்று என்ன இதில் வந்து போன விட்டு இதில் வல்லினமாக ஓதுவதில் சொன்னோம். அடிப்படையான எழுத்துக்கு கசர் வந்திருக்கு, அதுக்கடுத்து என்னது ரா வந்திருக்குன்னு பார்த்தோம். ராக்கு சுக்குன் வந்திருக்கும். அடிப்படையான எழுத்துக்கு கசர் வந்து அது கூட அதுக்கடுத்து எழுத்து ராக்கு சுக்குன் வந்திருக்குன்னு பார்த்தோம். பட் அதுக்கடுத்துள்ள எழுத்து என்னதான் இருக்குன்னா இஸ்ரேலாவோட எழுத்து இருக்கணும். இப்போ இஸ்ரேலாவோட எழுத்து இருந்தால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம வல்லினமாக ஓதணும். இங்கே வந்து இஸ்ரேலாவோட எழுத்து இல்லை, நார்மலான ஐன் தான் இருக்குது. இதுவே இஸ்ரேலாவோட எழுத்து அந்த 7 சொன்னோம் இல்லையா, அந்த 7 எழுத்துக்களை ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யக்கூடாது, மெல்லினமாக ஓதக்கூடாது, வல்லினமாக தான் ஓதணும். இந்த இடத்துல நார்மலான ஒரு எழுத்து தான், இங்கே ஐன் தான் வந்திருக்கு, கைன் வரலை. ஸோ இங்கே நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னா ஷிர் அச்சன், சரிங்களா, ஃபிர் அவுன அந்த மாதிரி தான் ஓதணும். இந்த இடத்துல வந்து கைன் வந்துச்சுன்னா எப்படி ஓதுவீங்க? ஷிரு காத்தன், ஷிர் ஷுர். இப்போ ரா வந்து வல்லினமாக வந்துடணும். சரிங்களா? கைன் வந்துச்சு அப்படின்னா இது கைனா இருந்துச்சுன்னா ஷுர் கத்தன், இது கைனா இருக்கு. ஃபிர் அவுனுக்கு பதிலாக ஃபிர் கவுன இருக்குன்னா ஃபிருகவுன, ஃபிருகவுன அந்த மாதிரி ஓதிடணும். சரிங்களா? இப்போ இது கைன் இல்லாததுனால ஐன் மட்டும் வந்ததுனால இது இஸ்ரேலாவோட எழுத்து கிடையாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா மெல்லினமாக தான் ஓதணும். ஃபிரௌன ஷிராத்தன் அந்த மாதிரி தான் ஓதணும். அப்புறம் வக்ஃபின் காரணமாக ரா சுக்குன் செய்யப்பட்டு அதற்கு முன்னால் சுக்குன் செய்யப்பட்ட யா வந்தால், வக்ஃபின் காரணமாக ராக்கு சுக்குன் செய்யப்பட்டு, சரிங்களா, வக்ஃபின் காரணம்னா இதுதான் வக்ஃப், இங்கே வக்ஃபு செய்யப்படும். இந்த வக்ஃபுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? ராக்கு சுக்குன் செய்ய போகிறோம். சரிங்களா? அப்படி ராக்கு சுக்குன் செய்யப்பட்டு முன்னாடி உள்ள எழுத்துக்கு என்னன்னா சுக்குன் செய்யப்பட்ட யா வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன செஞ்சிடணும்? மெல்லினமாக தான் ஓதணும். நான் வந்து போன வட்டி உள்ள வல்லினமாக வீடியோவில் என்ன சொன்னேன் அப்படின்னா, ராக்கு வந்து சுக்குன் செய்ய ராக்கு வக்ஃபு இருக்குங்க, வக்ஃபு செய்யணும். ஹசர் இருந்தாலும் சரி, இல்லை சேர் இருந்தாலும் சரி, பேஸ் இருந்தாலும் சரி, எது இருந்து நம்ம வக்ஃபு செஞ்சாலும் வக்ஃபு செய்யும் போது மெல்லினமாக அந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது, நம்ம ஓதக்கூடாது, வல்லினமாக தான் ஓதணும்னு சொன்னேன். ஆனால் இந்த இடத்துல பாருங்களேன், நான் மெல்லினமாக ஓதணும்னு சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, இந்த ராக்கு நம்ம சுக்குன் செய்ய போகிறோம், அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து யாக்கு சுக்குன் ஆல்ரெடி இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஹபீர், ஹபீர், ஹைர். சரிங்களா? இங்கே வந்து ஹபீர் அந்த மாதிரி நிப்பாட்டக்கூடாது. ஹைர் அது தப்பு. சரிங்களா? ஹபீர், ஹைர், ஹபீர், ஹைர். ஓகேங்களா? அவ்வளோதான். ரா வந்து இப்படி தான் நிப்பாட்டணும். ரொம்ப வந்து குமிச்சு தான் சொல்லக்கூடாது, வலினமாக காட்டக்கூடாது, தடினமாக காட்டக்கூடாது, கடினமாக ராவை வந்து காட்டக்கூடாது, மெல்லிசாக காட்டணும், லேசாக காட்டணும். சரிங்களா? இப்போ நாலாவது என்ன அப்படின்னா ராவுடைய சட்டத்தில் அடிப்படையான கசரை அடுத்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் அடிப்படையான கசர். சரிங்களா? இந்த அடிப்படையான கசருக்கு அடுத்து என்ன இருக்கணும்? சுக்குன் செய்யப்பட்ட ரா இருக்கணும். சுக்குன் செய்யப்பட்ட ரா இருந்து அதுக்கு அடுத்த எழுத்துக்கு என்ன இருக்கணும் அப்படின்னா ஃபத்தஹ் இல்லைன்னா லம்மு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஃபத்தஹ் இருக்கு, லம்மு செய்யப்பட்ட இஸ்தேலாவோட எழுத்து வரக்கூடாது. சரிங்களா? அதாவது நம்ம போன வச்சு படித்தோம் தெரியுமா? நீங்கள் வந்து இந்த ரால படிச்சிருப்பீங்க, இந்த ரால இதில் படிச்சிருப்பீங்க, இதில் படிச்சிருப்பீங்க. இந்த வல்லினமாக இதில் நான் உங்களுக்கு சொல்லி தரும்போது படித்தேன், படிச்சிருப்பீங்க. என்னென்னா இஸ்தேலாவோட எழுத்துன்னு சொல்லி நான் இதில் சொல்லி கொடுத்தேன். இஸ்தேலாவோட எழுத்துக்கு இந்த இது என்னது ஹஸ்வ, அப்புறமா என்ன சொல்லி தந்தேன்? லகுத்துன், என்னது ஹஸ்வ லகுத்துன், இன்னொன்று என்ன சொல்லி தந்தேன்? கிவ்வு கிவ்வுன். அந்த இது ஷார்ட்கட்டாக சொல்லி தந்தேன். அதாவது லாது சாது ஹா கைனு தோ காஃப் லா, இதுதான் வந்து இஸ்தேலாவுடைய எழுத்துக்கள். இதில் நம்ம வந்து இந்த கசர் செய்யப்பட்டிருக்கு, முதல் எழுத்துக்கு கசர் செய்யப்பட்டிருக்கு, அடுத்து ராக்கு சுக்குன் செய்யப்பட்டிருக்கு, அதுக்கு அடுத்த எழுத்து இஸ்திகளோட எழுத்துக்கு என்ன இருக்குது அப்படின்னா பத்தகம் இருக்குது. சரிங்களா? சில நேரம் இது வந்து லம் இருக்கும், கசர் இருக்காது. சரிங்களா? இங்கே என்ன இருக்கும்? லம் இருக்கும், கசர் இருக்காது. சில நேரங்களில் சபர் இருக்கும். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இதான் இஸ்திகளாவோட எழுத்து. சரிங்களா? ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. இங்கே அதை தான் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ராக்கு சுக்குன் செய்யப்பட்டிருக்குங்க, அடிப்படையான எழுத்துக்கு என்ன இருக்கும் அப்படின்னா இப்படி வந்து ஃபிரௌன எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது பாருங்கள், கசர் இருக்குது, அடிப்படையான எழுத்துக்கு கசர் இருக்கா, அதுக்கடுத்து ராக்கு சுக்குன் இருக்குங்க. ஆனால் அதுக்கு அடுத்துள்ள எழுத்துக்கு என்னன்னா ஃபத்தகு செய்யப்பட்ட அல்லது லம்மு செய்யப்பட்ட அந்த இஸ்தீலாவோட எழுத்து 7 என்ன இருக்குது பார்த்தீங்களா? ஹஸ்ஸ லகுத்தின், ஹஸ்வ லகுத்தின், அப்புறம் என்ன சொன்னேன் கிவ்துன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த 7 எழுத்துல எந்த ஒரு எழுத்துக்குமே என்னன்னா வந்து எந்த எழுத்து வந்திருக்காது. அப்படி வந்தாலும் அதுக்கு என்ன இருக்காது, ஃபத்தகு லம்மு செய்யப்பட்டு இருக்காது. அப்படி வந்து இருந்துச்சு அப்படின்னா அதான் இஸ்தீலாவோட எழுத்து கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் இருந்தால் தான் இஸ்தீலாவோட எழுத்து. அப்போ இதை பார்த்தோம்னா இஸ்தீலாவோட எழுத்து இது கிடையாது, இது நார்மலாக உள்ள எழுத்து. ஸோ அதனால் இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், மெல்லினமாக தான் ஓதணும். ஃபிரௌன. சரிங்களா? அடுத்து இங்கே பார்த்தீங்களா இதே தான் அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அதே தான் இந்த ஷிராச்சன் இதெல்லாம் வந்து இஸ்தீலாவோட எழுத்து கிடையாது. ஸோ நம்ம நார்மலாக ஓதலாம். ஆல்ரெடி நான் சொல்லி தந்தது தான் இந்த சட்டம் சொல்லி தந்தேனா, இந்த ரெண்டாவது சட்டம் தான் நாலாவது சட்டம். அதை கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லியிருக்காங்க, விளக்கமாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அஞ்சாவது என்னென்னா ராவுக்கு அப்புறமா சாய்த்து படிக்கும் அலிஃப் வந்தால், what is called as a சாய்த்து படிக்கும் அலிஃப் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது சாய்த்து படிக்கும் அலிஃப் என்றால் என்ன சாய்த்து படிக்கும் அலிஃபு என்பது மஜி ரைஹா, மஜி ரைஹா. எப்படி மஜி ரைஹா? இங்கே நீங்கள் வந்து மஜு ரைஹா அந்த மாதிரி நீங்கள் சொல்லக்கூடாது. அதாவது நம்ம நிறைய இதில் பார்த்துருப்போம், ரை, my, shy, தை அந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ இதுலலாம் என்னென்னா சாய்த்து படிக்கக்கூடிய அலிஃப் இருக்குன்னு அர்த்தம், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறதுல ஒரு சாய்த்து வந்து நம்ம படிக்கிறோம். அதாவது இப்போ ரா இருக்குன்னு வச்சுக்கோங்களேங்க, ராக்கு அடுத்து யாக்கு வந்திருக்குன்னா நம்ம கசரு தான் வரணும், ரீ தான் வரணும், சரிங்களா? அப்படி வராமல் ரா ஏ சபரு ரையின்னு வரும், சரிங்களா? ரா அலிஃப் சபரு, இதுதான் சாய்த்து படிக்கும் அலிஃப். அப்போ ரா ஃபத்தாஹ் சபரு ரையின்னு வருது. ஸோ அப்போ அந்த மாதிரி சாய்த்து படிக்கக்கூடிய அலிஃப் வருது, ரால வந்து இந்த மாதிரி இருக்குது, ரை அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம எப்படி ஓதணும்னா, ரை அந்த மாதிரி வருது அப்படின்னாலே நம்ம என்ன செய்யணும்னா நம்ம வல்லினமாக ஓதக்கூடாது, மெல்லினமாக தான் ஓதணும். ஃபத்தஹ் வந்தால் நம்ம வந்து என்ன செய்யணும், மெல்லினமாக வல்லினமாக ஓதணும்னு பார்த்தோம், ராக் சபர் வந்தால், சரிங்களா? ஆனால் வந்து அப்படி வந்து படிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் யாக்கு சுக்குன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நீங்கள் வல்லினமாக ஓதக்கூடாது, மெல்லினமாக தான் ஓதணும். மஜி ரைஹா, மஜி ரைஹா, மஜி ரைஹா. இந்த இடத்துல ஐயோ ஃபத்தஹ் வந்துருச்சே சபர் ராக்கு மேலே அப்படின்ட்டு மஜோ ரைஹா அப்படிங்கிறது தப்பு, சரிங்களா? மஜி ரைஹா அதுதான் கரெக்ட், சரிங்களா? உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இதை வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உண்மையிலே யாருக்கு உதவியாக இருக்குமோ அவங்களுக்கு இதை அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.